Sangu poo அறிவியல் பெயர் கிளிட்டோரியா டெர்னாட்டியா. சங்குப்பூ செடி தென்கிழக்கு ஆசியாவை இந்தியா, இலங்கை, மலேசியா, தாய்லாந்து தாயகமாக கொண்டது. இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா போன்ற வெப்பமண்டல பகுதிகளில் இயற்கையாகவும் வீட்டுத் தோட்டங்களிலும் வளர்க்கப்படுகிறது. பயன்கள்: மருத்துவ பயன்: நினைவாற்றலை மேம்படுத்த உதவும், மன அழுத்தம் மற்றும் கவலை குறைக்க உதவும், கண் ஆரோக்கியத்திற்கு நல்லது, சர்க்கரை நோயாளிகளுக்கு உதவக்கூடிய மூலிகை. அழகு மற்றும் தோல் பராமரிப்பு: முடி உதிர்வை குறைக்க உதவும், தோலை இளமையாக வைத்திருக்க உதவும். உணவு மற்றும் பானங்கள்: மூலிகை தேநீர், ப்ளூ டீ தயாரிக்க பயன்படுகிறது. இயற்கை நிறமியாக இனிப்புகள், பானங்களில் பயன்படுத்தப்படுகிறது. ஆன்மீக மற்றும் பாரம்பரியம்: பூஜைகளில் பயன்படுத்தப்படுகிறது. பாரம்பரிய ஆயுர்வேத சித்த மருத்துவத்தில் முக்கிய இடம் பெற்றது. தீமைகள்: அதிக அளவு பயன்படுத்துதல், வயிற்றுப்போக்கு அல்லது மயக்கம் ஏற்படலாம். கர்ப்பிணி பெண் பெண்கள் மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் பயன்படுத்தக்கூடாது. அலர்ஜி: சிலருக்கு அலர்ஜி அல்லது ஒவர்ஜி அல்லது ஒவ்வாமை ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. முடிவு: சங்குப்பூ ஒரு மதிப்புமிக்க மூலிகைச் செடியாகும். சரியான அளவில் பயன்படுத்தினால் பல நன்மைகள் கிடைக்கும். ஆனால் மருத்துவ பயன்பாட்டிற்கு முன் நிபுணர் ஆலோசனை பெறுவது சிறந்தது.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.